சூப்பராக இருக்குது கீதாக்கு. இது நல்லாவே சூட் ஆகுது இந்த ட்ரெஸ்ஸு. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ மேக்கப்லாம் போட்டுட்டு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிடலாம்.
ஆமா ஆண்டி.
என்னம்மா தேஜு பாப்பா?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, welcome drink நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அது எங்கே இருக்கு? எனக்கும் தரீங்களா கொஞ்சம்?
அதுவாம்மா, நீ குடிச்சியாம்மா welcome ட்ரிங்க்லாம்?
இல்லை ஆண்டி, நான் குடிக்கல, அதனால தான் வந்து கேட்குறேங்க. எங்கள் அம்மா கேட்டாங்க. சாரி, நான் குடிச்சேன்னா எங்கள் அம்மா குடிக்கல, அதனால எங்கள் அம்மா கேட்டாங்க.
அப்படியாம்மா, எல்லாரும் வந்திருக்காங்க தானே உன் ஃப்ரெண்ட்ஸ் அபினவ் எல்லாருமே? அம்மா அப்பா கூட அவங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆண்டி, எல்லாருமே வந்திருக்காங்க உங்கள் அம்மா அப்பாவோட சேர்ந்து. சரி, எனக்கு ஜூஸ் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அதுவாம்மா, நம் இங்கே தான்மா இருக்கு நம்மக்கிட்ட. நான் உள்ள வச்சிருக்க ஒரு பாட்டில் வேணா உனக்கு ஊட்டி தருவாமா பாப்பா?
ஆ சரிங்க ஆண்டி, போய் நீங்கள் ஊற்றி தாங்க, நான் போய் பத்திரமா எங்கள் அம்மா கிட்ட கொடுக்குறேன்.
ஆ தேஜுதோ இதான் மிரண்டா ஜூஸ் தான் எங்ககிட்ட இருக்குமா. இன்னைக்கு ஃபுல்லாக welcome drink இதுதான்.
ஓ அப்படியா ஆண்டி, சரி ஊற்றி தாங்க. Thanks aunty. ஆ சரிம்மா, அப்போனா நீ போய் கொடு.
ஓகே, உனக்கு ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாமே பண்ணியாச்சு. ஓகே, உனக்கு இப்போ மேக்கப்லாம் முடிச்சாச்சு. சரி, லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணிக்கலாம். ஓகே. உனக்கு இப்போ பொட்டு வச்சாச்சு, இப்போ நல்லா இருக்கு. வா போகலாம். இந்தாம்மா கீதா, உனக்காக ஒரு கோல்ட் ரிங் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாம்மா கீதா, உனக்காக செயின் வாங்கியிருக்கோம், கீதான்னு போட்ட மாதிரி.
Thank you பாட்டி தாத்தா. கீதா அக்கா, ஹாப்பி பியூபராச்சி.
ஆ thank you rose. ஆமாம், அங்கிள் ஆண்டிலாம் எங்க?
யா, அவங்க பின்னாடியே வாங்கிட்டு இருக்காங்க. அம்மா, இது கொஞ்சம் தள்ளி வைங்க இந்த பிளேட்ஸ்லாம். கீதா ஓ தூங்கிட்டு இருக்காளா? சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தூங்கட்டும். நேற்று ஃபுல்லாகவே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தா, இன்னைக்கு நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஒரு 9 மணி மேலே எழுப்புவோம். அட மறந்து போயிட்டேனே, ராணிக்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
ஆ யாரோ கூப்பிட்ட மாதிரியே சவுண்டு கேட்டுது. யார் அது? மம்மியா? என்ன மம்மி திடீர்னு ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, நான் நினச்சிட்டேன் கரெக்டாக. குட் மார்னிங்மா.
ஆ குட் மார்னிங்மா. உன்னோட பெரிய ஃபங்க்ஷனுக்காக பத்திரிக்கை செலவு பண்ணுறதுக்காக தான் நானும் அப்பாவும் போக போகிறோம் கடைக்கு. அங்கே போய் எல்லாம் சொல்லலான்னு இருக்கோம். அதனால தான் ஒரு வாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தேன். ரெடி ஆகிட்டு இப்போ தான் போகணும் வண்டியில்.
அப்படியே அம்மா, சரி நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ ஆமாம், இன்னிலேருந்து நான் குளிக்கல தானே?
அதெல்லாம் குளிக்கலாம். சரி, அப்புறமா ராணியத்தை கொடுப்பாங்க ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு. நீ ப்ரெஷ் எல்லாம் பண்ணிட்டு காப்பி குடிச்சிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க அவங்க. சரியா? நானாக சாப்பிட்டுட்டு தான் போகிறேன்.
அம்மா, அத்தை, பாப்பா, தம்பியில் என்னம்மா பண்ணுறாங்க? விடுவாம்மா பாப்பா, அவங்கெல்லாம் வந்து ஹாலில் இருக்காங்கம்மா. ஆ சரி சரி, அவங்க அப்புறமா வருவாங்க. நீ இங்கே இருக்க பாத்ரூமில் சீக்கிரமாக போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா.
பாயெல்லாம் மடித்து வச்சுட்டு தலைகள்லாம் கரெக்டான இடத்துல வச்சுட்டு போம்மா. போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு காப்பிலாம் குடிச்சிட்டு, காப்பியோ டீயோ குடிச்சிட்டு கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ரு. அப்போனா நாங்கள் போகிறோம், போயிட்டு வரோம். ஏங்க எங்கங்க நம்ம இப்போ போகிறோம்?
அதுவாம்மா, இப்போ நம்ம டி நகருக்கு தாம்மா போயிட்டுருக்கோம்.
பத்திரிக்கை நல்லா டிசைனாக பார்த்து செலக்ட் பண்ணணும், அது வேற.
ஏதாவது விநாயகர், லக்ஷ்மி அந்த மாதிரி இருக்கிறது வேணால் கொடுத்துடலாமாம்மா?
அதெல்லாம் அங்கே போய் பார்த்துக்கலாம். கீதாக்கு மயில் மாதிரி போட்டிருக்கிறது தான் பிடிக்கும்னு சொன்னாவ. பார்ப்போம் அங்கே அந்த மாதிரி இருக்கான்ட்டு சொல்லிட்டு வாங்கிடலாம் அப்படின்னு தான்.
ஆ அப்போனா சரிம்மா. ஆ வந்தாச்சுமா. அதுவும் இந்த ஷாப் தான், வா போகலாம். வாங்க சார். என்ன மாதிரி இன்விடேஷன்ஸ் கார்ட்ஸ் பார்க்குறீங்க நம்ம ஷாப்பில்?
ஆ தம்பி, அப்புறம் ஒன்று, இங்கே மட்டும் தான் டிசைன்ஸ் தான் இருக்கா, இல்லை அங்கே பின்னாடிலாம் நிறையா இருக்கா?
ஆ பின்னால் நிறையா இருக்குது மேம்.
அப்போனா சரி, நாங்கள் இங்கே பார்த்துட்டு இங்கே கொஞ்சம் நல்லா இல்லைன்னா அங்கே வேணால் போய் பார்க்குறோம்.
ஓகே, நீங்கள் போய் ஃபஸ்ட்டு வந்து டிசைன்ஸ்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் வந்து எவ்வளோ பத்திரிக்கை அடிக்கணும், அந்த நேம் அதெல்லாம் சொல்லுங்கள். என்னென்ன என்ன லாங்குவேஜ்லலாம் டைப் பண்ணணுன்ட்டு. சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க. ஐயோ அம்மு, இந்த விநாயகர் வேணால் ஓகேயா?
நான் காரில் வரும்போது என்ன சொன்னேன் உங்ககிட்ட? விநாயகர் மாதிரி வேண்டாம், அவன் மயில் மாதிரி இருக்கிறத பிடிக்கும்னு சொன்னான். அவன் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துடலாம். இல்லைன்னா கூட வேறு ஏதாவது டிசைன் பார்த்துட்டு நல்லா தான் எடுத்துக்கலாம்.
அப்போனா இது இந்த ரெட் கலர் நல்லா இருக்காம்மா?
எனவே அந்த ரெட் கலரா? இது பார்க்க ஒன்றுமே டிசைனே இல்லை, பார்க்க ரொம்ப மொட்டையாக இருக்குது. இதை போயிட்டு சொல்கிறீங்க, அதாவது சின்ன சின்ன டிசைன்ஸாகவே இருக்கணும்ல. இது வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
ஆ சரிவா போவா, நம்ம அந்த சைட்லலாம் நம்ம போகலாமா? வாங்க சார், அந்த செக்ஷன் பின்னாடி தான் இருக்கு, வாங்க போகலாம்.
ஆ தம்பி, பீகாக் டிசைன்லாம் இருக்கா?
ஆ அதெல்லாம் இருக்குது மேடம்.
ஆ அப்போ இது எடுத்துடலாம். இதுதான் தம்பி. ஆ இது எடுத்துறேன், மாடல் இதான் சரியா? ஆ
ஆ சரிங்க மேடம். பட் ஆனால் பின்னாடி வந்து வேறு கலரில் வரும், ஓகேவா உங்களுக்கு?
அதெல்லாம் ஓகே. முன்னாடி மயில் டிசைன் இருந்தாலே போடும். ஆ பின்னாடி எந்த கலர் வேணால் இருந்துட்டு போட்டு. சரி வாங்க நம்ம போகலாம்.
ஆ செலக்ட் பண்ணிட்டீங்களா சார்? ஆ அதெல்லாம் பண்ணியாச்சு. பீகாக் டிசைன் தான் செலக்ட் பண்ணோம். ஓ அப்படியா சார், சரி சரி. ஆ ஓகே. எவ்வளோ பேர்த்துக்கு வந்து பிரிண்ட் பண்ணணும் இன்விடேஷன் கார்ட்ஸ் வந்து?
எப்படிங்க ஒரு 500 அடிச்சிருமா எப்படி?
ஆமாம், 500 கரெக்டு. 200லாம் செட் ஆகாது. சரி ஓகே, அதுவே கரெக்டாக இருக்கும். 400ம் பத்தாது, 500 ஓகே. ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வருவாங்க தானே. இப்போ 500 பிரிண்ட் பண்ணணுமா உங்களுக்கு? சரி சார். அப்புறம் வந்து என்ன லாங்குவேஜில் வந்து இது பண்ணுறது? தமிழா இல்லை இங்கிலீஷில் டைப் பண்ணால் போதுமா?
இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணுங்க தம்பி, அப்போ நல்லாயிருக்கும்.
சரிங்க, ஓகே. என்ன டேட்டு, என்ன டைமு? ஓகே, டைம் பண்ணிட்டேன். என்ன டேட்டு?
அதுவா தம்பி, மே 28 போட்டுரு, 2025.
ஆ சரி மேம். 28/05/2025, ஓகே. இதெல்லாம் நோட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து இன்விடேஷன் வேணும்? அதுவா, 2 டேஸ் 3 டேஸ்க்குள்ளே வந்தால் போதும். ஓகே, அப்போது நாளைக்கு காலைல வந்து பிரிண்ட் ஆயிருங்க. ஓ அப்படியா, சரி சரி. அப்போது நாங்கள் நாளைக்கு மார்னிங்கே வந்து வாங்கிக்கிறோம்.
அப்பா நாளைக்கே பிரிண்ட் ஆயிரும், ரொம்ப சூப்பர் தான்.
சரி ஓகே, நான் நாளைக்கு காலைல மேலே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஒரு 10 o'clock மேலே, அந்த 10 o'clock ready ஆயிரும்.
சரிங்க தம்பி. ஆ வாங்க, நம்ம சட்டு போட்டு வீட்டுக்கு புறப்படலாம். ஆ வாங்க நீ. அப்புறம் இன்விடேஷன்லாம் சொல்லியாச்சா?
ஒரு வழியாக பத்திரிக்கை எல்லாம் அடிக்க கொடுத்தாச்சு.
ஆமா நீ என்னைக்கு நீ ஃபங்க்ஷனு?
அதுவாம்மா, 28 மே மேலே வைக்கிறோம்.
அப்படியா நீ? சரி.